Tamil உறவுகளுக்கு அனைவருக்கும் N P S Tamil சேனலின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று குவைத்தில் என்னென்ன முக்கியமான செய்திகள் வெளிவந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்றைய ஒரு தினார் இந்தியாவோட மதிப்பு இருநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் பதிமூன்று காசுகள். இன்றைய ஒரு தினார் இலங்கையோட மதிப்பு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் எழுபது காசுகள். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட்டின் தங்கத்தின் விலை முப்பத்தி மூன்று தினார் அறுநூறு ஃபில்ஸ். இன்றைய ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டின் தங்கத்தின் விலை முப்பது தினார் எட்நூறு ஃபில்ஸ். குவைத்தின் சால்மியா கட்டிடத்தில் தீ விபத்தில் உயிரிழந்தவர் இந்தியர் என்ற துயரமான புதிய செய்தி வெளியாகியுள்ளது. குவைத்தின் சால்மியாவில் பன்னெண்டாவது பிளாக்கில் இந்தியர்கள் அதிகமான வசிக்கின்ற பகுதியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை இரவு ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்து பிழைக்க கீழே குதித்ததில் உயிரிழந்த செய்தி வெளியிட்டிருந்தோம். இந்நிலையில் உயிரிழந்தவர் கேரளா மாநிலம் கோட்டயம் அடுத்த ஏற்றமன்னூரை சேர்ந்த ஜேஜி ஜோசப், வயது ஐம்பது என்றும் ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை அடையாளம் காணப்பட்டது. குவைத்தில் ஆறாவது ரிங் சாலையில் ஏற்பட்ட பயங்கரமான விபத்தில் ஓட்டுநர் தொழிலாளி ஒருவர் உயிரிழந்தார். குவைத்தின் ஆறாவது ரிங் சாலையில் நேற்று ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு லாரிகள் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒரு லாரியின் ஓட்டுநர் தொழிலாளி முன்னால் சென்ற லாரிக்கு பின்னால் சென்ற மோதி உடல் நசுக்கி சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். இதையடுத்து தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். உயிரிழந்த ஓட்டுநரின் உடல் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதுபோல் குவைத்தில் வரும் அனைத்து செய்திகள் மற்றும் தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள N P S Tamil channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சகோதர சகோதரிகளே.